வணக்கம், நான் உங்கள் அருணன் பேசுகிறேன். தொல்காப்பியம் நம்முடைய முதல் நூல் எனப்படுகிறது. தமிழன் படைத்த முதல் நூல் எனப்படுகிறது. ஆனால் அந்த இலக்கண நூல் எப்படி முதல் நூலாக இருக்க முடியும்? அதற்கு முன்பு இலக்கியங்கள் இருந்திருக்க வேண்டும் அல்லவா? இலக்கியத்திலிருந்து தான் இலக்கணம் பிறக்கும். மாறாக இப்படி இலக்கணத்திலிருந்து இலக்கியம் படைக்க மாட்டார்கள். ஆகவே மிக முக்கியமான ஒரு கேள்வியை நான் எழுப்புகிறேன். சங்க இலக்கியத்திற்கும் முந்தியது தொல்காப்பியம் என்பது எப்படி சரியாக இருக்க முடியும்? சங்க இலக்கியத்துக்கான இலக்கணம் கண்டதுதான். அதில் உள்ள அந்த ஒழுங்கு அமைப்புகளை இலக்கணமாக வடித்ததுதான் தொல்காப்பியம் என்கிற ஒரு கருத்தை நான் முன்மொழிகிறேன். அப்படியெனில் தொல்காப்பியம் என்பது சங்க காலத்தை சார்ந்ததல்ல, மாறாக சங்க மருவிய காலத்தில் அதற்கு அடுத்து வந்த களப்பிரர் காலத்தை சார்ந்தது என்பது என்னுடைய கருத்து. இதையெல்லாம் மிக முக்கியமான ஒரு கூறாக கொண்டு நான் எழுதியதுதான் தொல்காப்பியம் காட்டும் தமிழர் வாழ்வு. இந்த நூலில் மிக முக்கியமாக இந்த கால வரையறை மட்டுமல்ல, இந்த காலத்தின் தமிழர் வாழ்வை தொல்காப்பியத்தில் இருக்கக்கூடிய அந்த மிக முக்கியமான ஒரு அதிகாரத்திலே இருந்து நான் இதை விவரித்து செல்கிறேன். அடுத்து மிக முக்கியமான ஒரு கருதுகோளை முன்வைக்கிறேன். தொல்காப்பியம் சொல்லுகிற சில கருத்தியல்கள், சில சித்தாந்தங்களை வைத்து வேறு சில தரவுகளையும் வைத்து தொல்காப்பியர் ஒரு சமணர், சமண கோட்பாடு இந்த தொல்காப்பியத்தினுடைய அடிநாதமாக இருக்கிறது என்பதை சொல்ல வருகிறேன். அதற்கான ஆதாரங்களையும் தரவுகளையும் தொல்காப்பியத்திலிருந்தும் உரையாசிரியர்களிடமிருந்தும் தருகிறேன். இது ஒரு புதிய சிந்தனையாக இருக்கும், இன்னும் பலருக்கு பிடிக்காத சிந்தனையாக கூட இருக்கும். இருக்கட்டுமே, படித்து பாருங்களேன், உங்களுக்கு பிடிக்கிறதா பிடிக்கவில்லையா என்பது தெரிந்து போகிறது.